Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலர் சொல்லுவாங்க சப்பாத்தியை ஒரு முறை தான் சுட்டு சாப்பிடணும், ரெண்டாவதாக சுட்டால் ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்னு. இது உண்மையா, சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சப்பாத்தி நம்ம எல்லாரும் லவ் பண்ணி சாப்பிட்றது தான். ஆனால் அதையே ரெண்டாவதாக சுட்டு சாப்பிடலாமா இல்லையா அப்படிங்கிறதுல ரொம்ப பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. அதுக்கான சில ஹெல்த் ரீசன்ஸை பார்க்கலாம். சப்பாத்தி ரொம்ப நேரம் ஹீட் பண்ணால் அதில் இருக்கிற கார்போஹைட்ரேட்ஸ், அக்ரிலமைட்னு சொல்லப்படும் கெமிக்கல் காம்பவுண்ட் வந்து ரிலீஸ் ஆகும். இது நீண்ட காலத்தில் ஹெல்த்துக்கு ஹார்ம்ஃபுல்லாக காணப்படுது. முதல்ல சுட்ட போதே சப்பாத்தியில் இருக்கிற முக்கியமான பி விட்டமின்ஸ், மினரல்ஸ் லேசாக கம்மியாகும். ரெண்டாவதாக சுட்டால் அது இன்னும் லாஸ் ஆகிடும். அதனால் சப்பாத்தி சாப்பிட்றதுக்கான ஹெல்த் பெனிஃபிட் ரொம்பவே குறைஞ்சு போயிடும். ஆயுர்வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல முறை சூடாக்குற உணவு தமஸ் குணத்தை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லுது. அதனால் உடம்புல சோம்பல், ஜீரண சிரமம் இது எல்லாமே வரும். ரெண்டாவது முறை சுட்ட சப்பாத்தி ரொம்ப காஞ்சிரும், சாப்பிட்டா சுவையாக இருக்காது. அதனால தான் நம்ம பெரியவங்க சொல்கிறாங்க, சப்பாத்தி சுட்டதும் சாப்பிடு, ரெண்டாவது சுட்டு சாப்பிடாத அப்படின்னு சொல்லி. நீங்கள் சப்பாத்தி மீதம் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து ஹீட் இல்லாமல் வெறும் பாத்திரத்தில் மெதுவாக சூடு பண்ணி சாப்பிட்லாம். ப்ராப்பர் டோஸ் ஹீட் மட்டும் போதும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். Like, share and subscribe MediaShines channel. Thank you, bye bye.